Hello friends, welcome to Shanthi channel. இன்றைக்கி நம்ம சேனலில் நல்லா ஹெல்த்தியான கிரேவி தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். கோழி ஈரல் கிரேவி எப்படி செய்யலாம் நம்ம இன்றைக்கி பார்க்கலாம். இது ரசம் சாதத்துக்கு வச்சு சாப்பிட ரொம்ப அருமையாக இருக்கும். வாங்க நம்ம இந்த கோழி ஈரல் கிரேவி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். நீங்கள் நம்ம வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க நம்ம இதை எப்படி ரெடி பண்ணலான்னு பார்க்கலாம். கோழி ஈரல் கிரேவி செய்கிறதுக்கு நான் இன்றைக்கி ஒரு 1/4 கிலோ கோழி ஈரல் எடுத்துருக்கிறேன். இதை நல்லா கழுவி வச்சுருக்கிறேன். ஒரு கடாய் எடுத்திருக்கேன். இது சூடானதும் ஆயில் ஊற்றிக்கலாம். ஒரு ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கிறோம். சீரகம் 1 ஸ்பூன், 2 பெரிய வெங்காயத்தை பொடிசாக கட் பண்ணியிருக்கேன், அதையும் நம்ம சேர்த்துக்கலாம். இது கூட 2 பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். இதில் 1 ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கட்டும். இதில் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம். வெங்காயம் வதங்கிடுச்சு. நம்ம இப்போ நம்ம ஈரலை இதில் போட்டுடலாம். இதை நல்லா கிளறி கொடுத்துட்டு மஞ்சத்தூள் மசாலா எல்லாம் நம்ம இதில் சேர்த்துக்கலாம்.
இதில் 1 ஸ்பூன் மஞ்சள் தூள், இதில் மிளகுத்தூள் 1 ஸ்பூன், சீரகத்தூள் 1 ஸ்பூன், மல்லித்தூள் 2 ஸ்பூன். இதில் கொஞ்சம் தண்ணி சேர்த்து வேக வைக்கலாம். இதில் 1 டம்ளர் தண்ணி சேர்த்துக்கணும். உங்களுக்கு காரம் வந்து தூக்கலாக வேணும்னா மிளகுத்தூள் கூட கொஞ்சம் போட்டுக்கிடுங்க. இந்த ஈரலை வந்து ஒரு 5 to 7 நிமிஷம் வேக வச்சு எடுத்துக்கலாம். ஈரல் வந்து சீக்கிரமாகவே வெந்துடும். இதில் கொஞ்சம் காயத்தூள் சேர்த்துக்கலாம். இதில் உப்பு செக் பண்ணி பார்த்துட்டு தேவைப்பட்டால் போட்டுக்கலாம். உப்பு கொஞ்சம் கம்மியாக இருக்குது, நான் கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். இதில் கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கணும். இதை ஒரு மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ 5 நிமிஷம் ஆயிடுச்சு. பாருங்கள், நல்லா தண்ணிலாம் வற்றி கட்டி ஆயிடுச்சு. ஈரல் நல்லா வெந்துடுச்சு. இதில் 1 ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். நம்ம நல்லெண்ணெய் ஊற்றும் போது டேஸ்ட் இன்னும் சூப்பராக இருக்கும். இப்போ இதுக்கு மேலே நம்ம கொஞ்சம் மல்லியில் தூவிக்கலாம்.
இப்போ கோழி ஈரல் கிரேவி ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இந்த கோழி ஈரல் கிரேவி வந்து நம்ம ரசம் சாதத்துக்கு வச்சு சாப்பிட ரொம்ப அருமையாக இருக்கும். என் பையன் வந்து கோழி ஈரல்னாலே சாப்பிடவே மாட்டான். நான் வந்து இதே மாதிரி தனியாக ஈரலை கிரேவி மாதிரி வச்சு கொடுத்தேன். சாப்பிட்டு பார்த்துட்டு டேஸ்ட் ரொம்ப அருமையாக இருக்கே அப்படின்னு சொல்லி இப்போது அடிக்கடி இதை செஞ்சு தர சொல்லி கேட்பான். நானும் இதை செஞ்சு கொடுப்பேன் அடிக்கடி. ஏன்னா அந்த அளவு டேஸ்ட் ரொம்ப அருமையாக இருக்கும். நீங்களும் உங்கள் வீட்டில் உள்ளவங்களுக்கு இதை செஞ்சு கொடுங்க. இதை சாப்பிட்டுட்டு ரொம்ப அருமையாக இருக்குன்னு உங்களை பாராட்டுவாங்க. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த ரெசிபி பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், வீடியோவை ஃப்ரெண்ட்ஸ் ரிலேஷனுக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலில் நிறைய ரெசிபி இருக்குது. நீங்கள் அதை பார்க்கணுன்னா சாந்தி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சைடில் உள்ள பெல் பட்டன் கிளிக் பண்ணி வைங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.